Hi hello everyone. இன்றைக்கி வந்து ஒரு புது டுட்டோரியல் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன சாஃப்ட்வேர்னா Autodesk Inventor. இது ஆக்சுவலாக இது வந்து என்ன யூஸுக்காக நம்ம இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுறோம்னா, இது மோஸ்ட்லி வந்து மெக்கானிக்கல் இண்டஸ்ட்ரியில் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி, ஒரு மெஷினரி இண்டஸ்ட்ரியில் ஒரு ப்ராடக்ட் டிசைன் சாஃப்ட்வேர் தான் இது. 3D modelling product design software. இதை யூஸ் பண்ணி நம்ம அக்யூரேட்டாக ஒரு 3D மாடலை குயிக் டைமில் நம்ம முடிக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஆட்டோடெஸ்கோட தான், ஆட்டோகேட் மாதிரி தான். ஓகேங்களா? ஏன்னா ஆட்டோடெஸ்க்கு தான் ஆட்டோகேடே ரிலீஸ் பண்ணாங்க, அதே மாதிரி இன்வென்டரே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா ஆட்டோகேடில் ஒரு அக்யூரேட்டாகவும் நம்ம குயிக்காகவும் முடிக்க முடியாது. அதுக்காக தான் ஆல்டர்னேட்டாக இது அட்வான்ஸ் சாஃப்ட்வேரை இன்வென்டர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இன்றைக்கி வந்து எப்படி நம்ம ஃபஸ்ட்டு இன்ட்ரோ உள்ளே போகிறது, ஓகேங்களா, வியூ செலக்ட் பண்ணுறது, பிளேன் செலக்ட் பண்ணுறது, ப்ளஸ் வந்து எப்படி ட்ரா பண்ணுறது எல்லாத்தையும் பார்க்கலாம். இதுதான் ஒரு சாஃப்ட்வேரோட ஓவர் வியூ. சரிங்களா? இது எப்படி உள்ளே போகிறோம்னா நிறைய மெத்தட் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் இருக்கும். ஃபைலில் போய்ட்டு நியூ கொடுத்து ஓப்பன் பண்ணலாம். நியூ கொடுத்து நியூ கொடுத்தோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கும். இந்த டெம்ப்ளேட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டெம்ப்ளேட்டில் இந்த ஏரோவை கிளிக் பண்ணோம்னா இதில் வந்து ENUSன்னு இருக்கும். அதில் இந்த ஏரோவை கிளிக் பண்ணோம்னா அதில் மெட்ரிக் இருக்கும். மெட்ரிக்கை கிளிக் பண்ணிவிட்டு இந்த ஸ்டாண்டர்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்டாண்டர்டை கிளிக் பண்ணி கிரியேட் கொடுக்கலாம். இது ஒரு டைப்பு உள்ளே போகிறதுக்கான இது ஒரு மெத்தடு. ஓகேங்களா? இது எம்எம்ல செலக்ட் பண்ணுறது. இன்னொரு மெத்தட் என்னென்னா, இப்போ அந்த நியூ இருக்குது பார்த்தீங்களா, இதில் நியூ இல்லாமல் இந்த பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை பார்ட்டை டேரெக்டாக கிளிக் பண்ணோம்னா நம்மளுக்கு உள்ளே போகலாம். இது ஒரு மெத்தடு. ஓகேங்களா? இதே இது வந்து நம்ம இந்த நியூ கொடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரிக் கொடுத்து இப்படியே டேரெக்டாக போகலாம். ஆனால் ஆக்சுவலாக எப்படி ப்ராப்பராக போகணும்னா நியூ கொடுத்துக்கோங்க. நியூ கொடுத்தோன்னே இந்த ENUSஐ கிளிக் பண்ணிவிட்டு அதில் மெட்ரிக் இருக்கும். மெட்ரிக் கிளிக் பண்ணிட்டு இந்த ஸ்டாண்டர்டு எம்எம்னு இருக்கும். வேறு ஆப்ஷன் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ச்சில் வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த ஸ்டாண்டர்டு எம்எம் கிளிக் பண்ணிவிட்டு கிரியேட் கொடுத்தீங்கன்னா நம்மளுக்கு பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஓகேவா? இதுதான் இந்த இன்வென்டரோட ஓவர்வியூ. இதில் வந்து மேலே வந்து 3D model இருக்கும். 3D மாடலில் வந்து இந்த இது வந்து ஒரு மெனு பார்னு சொல்லுவோம், இல்லை டூல் பார்னு சொல்லுவோம். இது வந்து எக்ஸ்ட்ரூடு, ரிவால்வு, லாப்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 3D command. இதே ஸ்கெட்சு வந்து பார்த்தீங்கன்னா 2D ஸ்கெட்சர்னு சொல்லுவோம். 2D drafting ஆக்சுவலாக வந்து 2D command இருக்கும். ஆட்டோகேடில் மாதிரி line command, circle command, arc command, rectangle command, fillet, chamfer, text, point இதெல்லாம் 2D கமாண்டில் வரும். நம்ம 2Dயில் வரதுனா 3Dயாக கன்வெர்ட் பண்ணுறோம். அதுக்கு முன்னாடி எப்படி நம்ம உள்ளே போகிறோம்? இப்போ ஆக்சுவலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கியூப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு கியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் வியூ இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் பேக் சைடு இருக்கும், ரைட் வியூ இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் லெஃப்ட் சைடு இருக்கும், இதே டாப் வியூ இருக்கும், அதுக்கு ஆப்போசிட்டில் பாட்டம் இருக்கும். அந்த மாதிரி மொத்தம் ஒரு 6 வியூ இருக்கும். இதெல்லாம் 2Dயில் யூஸ் பண்ணுவோம். இதே வந்து 3Dயில் வந்து பார்த்தீங்கன்னா south west, south east, north east, north west use பண்ணுவோம். அந்த மாதிரி வியூ இருக்குது. அதே மாதிரி இங்கே எப்படி யூஸ் பண்ணுவோம்னா அட்வான்ஸ் சாஃப்ட்வேர் எல்லாமே பிளேன் சொல்லுவோம். ஓகேங்களா? எப்படின்னா XY plane, YZ plane, ZX plane, அந்த மாதிரி நம்ம பிளேனை யூஸ் பண்ணி தான் வரைவோம்.
ஆக்சுவலாக அந்த பிளேன்லாம் வந்து இங்கே விசிபிள் ஆகலைன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி எடுக்கிறேன்னா, இந்த லெஃப்ட் சைடில் மாடல் இருக்கும், மாடலில் ஆர்ஜின் இருக்கும். இந்த ஆர்ஜினில் இந்த ஏரோவை கிளிக் பண்ணோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா YZ plane, XZ plane, XY plane, இந்த மாதிரி ஒரு 3 பிளேன் இருக்கும். ஆனால் இங்கே வந்து விசிபிள் ஆகாது. நான் இங்கே கொண்டு போனால் காமிக்கும், ஆனால் விசிபிள் ஆகாது. அப்போ அந்த விசிபிளை எப்படி கொண்டுகிட்டு வர்றாங்கன்னா, இப்போ அந்த இடத்துல இந்த ஹோமில் வச்சுட்டு இதை வந்து XYZ காமிச்சிடும். இப்போ அந்த YZ பிளேனை கிளிக் பண்ணிவிட்டு லெஃப்ட் கிளிக் பண்ணிவிட்டு அடுத்து ரைட் கிளிக் பண்ணி விசிபிலிட்டி கொடுத்தோம்னா விசிபிள் ஆயிரும். இந்த விசிபிள் ஆகிட்டு பார்த்தீங்களா, அது இது வந்து ரைட் பிளேன்னு சொல்லுவோம், இது வந்து ரைட் வியூன்னு சொல்லுவோம் ஆட்டோகேடை பொறுத்த வரைக்கும். அடுத்து XZ பிளேனை கிளிக் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு விசிபிலிட்டி கொடுத்தோம்னா இது வந்து டாப் பிளேன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதே மாதிரி XY பிளேனை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு விசிபிலிட்டி கொடுத்தோம்னா இது வந்து ஃப்ரண்ட் பிளேன்னு சொல்லுவோம். இதை வந்து ரொட்டேட் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா வியூமே எல்லா பிளேனுமே உங்களுக்கு தெரியும். அது தெரியுது பார்த்தீங்களா? மொத்தம் 3 பிளேன். ஓகேங்களா? எக்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா YZ plane வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு YZ plane வந்து right view, XZ plane வந்து top view, XY plane வந்து ஃப்ரண்ட் வியூ. ஓகேங்களா? வியூவில் வச்சு சொல்லணும்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? அடுத்து வந்து இந்த ஆக்சிஸ் இருக்கும், X axis, Y axis, Z axis. ஓகேங்களா? எக்ஸ்னா உங்களுக்கு ஹரிசாண்டலாக வர்றது, ஒய்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெர்டிகலாக இருக்கும். இது இஜெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஸாக்ல வந்து உங்களுக்கு வரும். ஆக்சுவலாக வந்து இதை வந்து நான் ட்ராயிங்கில் சொல்கிறேன். இப்போ எக்ஸை கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணிவிட்டு விசிபிலிட்டி கொடுத்தோம்னா எக்ஸ் ஆக்சிஸ் வரும். அதே மாதிரி ஒய்யை கிளிக் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு விசிபிலிட்டி கொடுக்குறேன், ஒய் ஆக்சிஸ் வரும். இஜெட்டை கிளிக் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிட்டு விசிபிலிட்டி கொடுக்குறேன், வந்துருச்சுங்களா? இதுதான் வியூ நம்ம செலக்ட் பண்ணுறது. இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வியூ எல்லாத்தையும் பார்த்தாச்சு, பிளேன் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ அடுத்து வந்து எப்படி 2D sketch நம்ம வரையறோம். ஏன்னா 2D sketch வரைஞ்சாதான் கம்ப்ளீட் பண்ணாதான் அடுத்து 3D மாடலிங்கை நம்ம கன்வெர்ட் பண்ண முடியும். சரிங்களா? இது எல்லா சாஃப்ட்வேருமே காமனாக உள்ளது. ஆட்டோகேடில் வந்தாலும் சரி, இன்வென்டரில் வந்தாலும் சரி, கிரியோ, சால்டர், கேட்டியா, யூஜினெக்ஸி, ஓகேங்களா, ஃபியூஷன் எதில் வரைஞ்சாலுமே சேம் மெத்தட் தான். இப்போ நான் வந்து ஃபஸ்ட்டு பிளேனை செலக்ட் பண்ண போகிறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு YZ plane right, X வந்து XZ plane வந்து டாப்பு, XY plane வந்து ஃப்ரண்ட்டு. இப்போ நான் ஃப்ரண்ட்டு தான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறேன். இதை XY பிளேனை கிளிக் பண்ணிவிட்டு மேலே 2D ஸ்கெட்சுன்னு இருக்கும், start 2D sketch. Arrow click பண்ணால் ஸ்டார்ட் 3D ஸ்கெட்சுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம 2D தான் பார்க்க போகிறோம். XY பிளேனை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் ஸ்கெட்ச் கொடுத்தோம்னா இந்த மாதிரி ஃப்ரண்ட் பிளேனு, ஃப்ரண்ட் வியூன்னு சொல்லுவோம். பிளேன் வந்து நமக்கு வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்தாச்சு. சரிங்களா? இப்போ இதை வந்து எப்படி நம்ம ட்ரா பண்ணுறோம் பார்க்கலாம். இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேன் வந்து இரிட்டேட்டிங்காக இருக்கும். அப்போ அதை ஹைட் பண்ணுறேன் பார்த்துரும். ஃபினிஷ் கொடுத்துட்டு இப்போ ஹைட் பண்ணுறது வந்து இப்போ XY எடுத்துக்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணிவிட்டு விசிபிலிட்டி எடுத்து விட்டு இப்போ XY பிளேனை கிளிக் பண்ணி ஸ்கெட்ச் கொடுத்தோம்னா இப்போ அந்த பிளேன் தெரியலை பாருங்கள். ஓகேங்களா? ஏன்னா விசிபிளாகவும் வச்சு வரையலாம், இல்லை ஹைட் பண்ணி வச்சு வரையலாம். உங்களோட கன்வீனியன்ட் ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சு வரைஞ்சிங்க. இப்போலாம் இதில் வெயிட்டோட ரைட் கிளிக் பண்ணால் இந்த விசிபிலிட்டி கொடுத்தோம்னா விசிபிள் ஆகிரும். புரியுங்களா?
இதுதான் பிளேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து எப்போதுமே எந்த சாஃப்ட்வேராக இருந்தாலுமே கமாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 2D command, line command தான் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? Starting command. இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு ஸ்கெட்ச் எப்படி பண்ணுறேன்னு நான் சொல்லி தந்துடுறேன். இந்த லைன் கமாண்ட் மேலே இருக்கும். ஓகேங்களா? எல்லு கொடுத்து என்ட்ரு கொடுக்கலாம் தேவையில்லை. ஓகேங்களா? ஏன்னா ஆட்டோக்கெல்லாம் கீழே கமாண்ட் பார் இருக்கும். எல்லு கொடுத்து ஷார்ட்கட் கொடுத்து என்ட்ரு கொடுப்போம். அதுபோல் ஸ்டார்ட் பாயிண்ட் இருக்கும், அது எண்ட் பாயிண்ட் இருக்கும், நெக்ஸ்ட் பாயிண்ட் இருக்கும். அப்போ ஸ்டார்ட் பாயிண்ட்டுக்கு நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அதை நம்ம கொடுத்தே ஆகணும். ஓகே, இதுக்கு ஆட்டோகேட் சாஃப்ட்வேருக்கும் இன்னொன்றுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, இப்போ நம்ம ஆட்டோகேல ஒரு டிராயிங் வரையணுமா வரையிலே டைமென்ஷன் கொடுத்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதை எடிட் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து என்னென்னா நம்ம டிராயிங்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மாடிஃபை பண்ணி டைமென்ஷனை எடிட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதான் அதுக்கே இதுக்குள்ளே நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அங்கேனா டைம் எடுக்கும், இங்கே குயிக்காக நம்ம முடிச்சிடலாம். ஓகே, இப்போ லைன் கமாண்ட் வரையலாம். இப்போ லைனை கிளிக் பண்ணிவிட்டு இதில் ஸ்டார்ட் பாயிண்ட் கேட்கும். எங்கே வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நான் இங்கே ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வைங்க, கிளிக்கு. இப்போ நான் கிளிக் 1 கொடுத்துட்டேன். அடுத்து கிளிக் 2 கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே எந்த சைடு வேணும், வெர்டிக்கலாக வேணும்னா வெர்டிக்கலாக, ஹரிசாண்டலாக வேணும் ஹரிசாண்டல். இப்போ இது ஸ்ட்ரைட்டாக வரும். இந்த 0 டிகிரி ஆங்கிள் காமிக்க பார்த்தீங்களா, இதுதான் ஸ்ட்ரைட்டு. இப்போ இதை கிளிக் பண்ணிட்டு அப்படியே கீழே வர்றேன். கீழே கிளிக் பண்ணோம்னா இது வெர்டிக்கல். அடுத்து இங்கே வர்றேன். இந்த ஆக்சிஸ் காமிக்க பார்த்தீங்கன்னா இங்கே கிளிக் பண்ணுறேன். அடுத்து இங்கே வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறேன். இது கிளிக் 1, இது கிளிக் 2, இது கிளிக் 3, கிளிக் 4, கிளிக் 5. இங்கே கொடுத்துட்டு ஆட்டோ கல்யாணம்னா டபுள் என்ட்ரு கொடுப்போம். இங்கே ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தா போதும், கம்ப்ளீட் ஆயிரும். இப்போ இதுக்கான டைமென்ஷன்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். மேலே டைமென்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு எனக்கு ஹரிசாண்டலாக வேணும்னா இந்த லைனை கிளிக் பண்ணி மேலே கொண்டு வரேன். இது எம்எம்ல வரும். இதை கிளிக் பண்ணோன்னா எனக்கு ஒரு 100 mm வேணும்னா 100 நான் கீபோர்டில் டைப் பண்ணுறேன். 100 வந்துருச்சுங்களா? அதே மாதிரி வெர்டிக்கலாக உள்ளது ஒரு 50 mm வேணும்னா இந்த லைனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணி 50 mm கொடுக்குறேன். வந்துருச்சுங்களா? இப்போ நல்லா கவனிச்சுக்க, இந்த இது வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. ஆனால் இந்த ஆக்சிஸ்க்கு வந்து இது சென்டராக இருக்காது. ஓகேங்களா? அப்போ மோஸ்ட்லி சென்டராக வர்ற மாதிரி ட்ராயிங்கை ட்ரா பண்ணிக்க. ஏன்னா அடுத்து வந்து அடுத்தடுத்து நம்ம ஒரு மிரர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஓகேங்களா, ஒரு பேட்டர்ன் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அதுக்காக சென்டரில் வரீங்க. இப்போ அந்த 100ல் பாதி நம்ம கொடுக்க போகிறோம். 100ல் பாதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இங்கே 50 mm கொடுக்க போகிறோம். இந்த லைனை கிளிக் பண்ணி இல்லை மறுபடியும் டைமென்ஷனில் ஓகே ஓகே கொடுத்துட்டு மறுபடியும் டைமென்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த லைனை வெர்டிக்கல் லைனையும் இந்த வெர்டிக்கல் ஆக்சிஸையும் கிளிக் பண்ணோம்னா இந்த வரது பார்த்தீங்களா டைமென்ஷன் காமிக்கும். அப்போ 100ல் பாதி 50 mm கொடுத்தோன்னா மூவ் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அதே மாதிரி இங்கே 50ல் பாதி 25 கொடுக்கணும். இந்த லைனை கிளிக் பண்ணி இந்த ஆக்சிஸை கிளிக் பண்ணலாம். இந்த லைனை கிளிக் பண்ணி இந்த ஆக்சிஸும் கொடுக்கலாம். இந்த லைனை கிளிக் பண்ணி இந்த ஆக்சிஸ் கொடுக்குறேன். இதுக்காக தான் ஆக்சிஸை விசிபிளாக வைக்கிறது. ஹைடு பண்ணியிருந்தால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இதை கொடுத்துட்டு 50ல் பாதி 25 mm கொடுக்குறேன். வந்துருச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதுதான் சிம்பிள் மெத்தட். இதுதான் இப்படி தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கங்க. சரிங்களா? இது வந்து ஒரு லைன் கமாண்ட் வரைஞ்சி அதில் டைமென்ஷன் கொடுக்குறது எப்படின்னு பார்த்தோம். ஓகேங்களா? இதை நம்ம பினிஷ் கொடுத்துட்டேன்னு வைங்க. பினிஷ் கொடுத்துட்டு இப்படி வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நான் வெளியில் வந்துட்டேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் 100க்கு பதிலாக ஒரு 200 கொடுக்கணும், இல்லை 50க்கு பதிலாக ஒரு 100 கொடுக்கணும், இல்லை 20 mm கொடுக்கணும், இல்லை எடிட் பண்ணுறதா இருந்தால் எனக்கு இப்போ எப்படி எடிட் பண்ணுறேன்னு தெரியலன்னா சிம்பிள் மெத்தட் சொல்கிறேன். இந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கெட்ச் பண்ண இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இந்த ஸ்கெட்ச் 2வை கிளிக் பண்ணிவிட்டு ஓகேங்களா, அதை ரைட் கிளிக் பண்ணோம்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எடிட் ஸ்கெட்சுன்னு இருக்கும், இப்படியும் கொடுக்கலாம் இல்லையா? அந்த ஸ்கெட்சை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே எடிட் ஸ்கெட்சுன்னு இருக்கும், இது கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் வியூவில் வந்துடும். இப்போ நான் மாற்றுறா இருந்தால் மாற்றிக்கலாம். இப்போ எனக்கு 50க்கு பதிலாக 60 வேணும்னா 60 கொடுக்குறேன். அப்போ 60ல் பாதி 25 mm பதிலாக 30 mm, 30 கொடுத்து என்டர். இப்போ ஈஸியாக எடிட் பண்ணிக்கலாம். இதே வந்து 100 வேணும்னா 100 டபுள் கிளிக் பண்ணிட்டு இதில் வந்து 200 வேணும்னா 200 கொடுக்குறேன். அதே மாதிரி 200ல் பாதி 50க்கு பதிலாக 100 கொடுக்குறேன். வந்துருச்சுங்களா? அவ்வளோதான், சிம்பிள். இந்த மாதிரி எடிட் பண்ணிக்கலாம். முடிச்சதுக்கப்புறம் ஃபினிஷ் கொடுத்துக்கலாம். அவ்வளோதான், புரியுங்களா? இப்போ எனக்கு இந்த இதில் பிளேன்லாம் எடிட்டிங்காக இருக்குன்னா அதே மாதிரி ஒய்இஜெட் பிளேன் கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணிட்டு விசிபிலிட்டியை எடுத்து விட வேண்டியதுதான். ஓகேங்களா? டிக் எடுத்து விடுவேன். அதே மாதிரி எக்ஸ் இஜெட் பிளேனை கிளிக் பண்ணி இதை விசிபிலிட்டி வந்து எடுத்து விட்டோம்னா ரைட் கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த ஆப்ஷன் வரும். லெஃப்ட் கிளிக் பண்ணால் வராது. ரைட் கிளிக் பண்ணிட்டு விசிபிலிட்டியை எடுத்து விட்டுக்கலாம். இந்த ஆக்சிஸ்லாம் உங்களுக்கு ஹைட் பண்ணுறதா இருந்தால் எக்ஸ் ஆக்சிஸை கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி விசிபிலிட்டியை எடுத்து விட்ருவேன், ஹைட் ஆயிரும். ஒய் பிளேன் ஆக்சிஸை ஒய் ஆக்சிஸை கிளிக் பண்ணிட்டு ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா விசிபிள் எடுத்து விட்டோம்னா ஹைட் ஆயிரும். அதே மாதிரி இஜெட் ஆக்சிஸை கிளிக் பண்ணி ரைட் கிளிக் பண்ணி விசிபிள் எடுத்தோம்னா ஹைட் ஆயிரும். ஓகேங்களா? அவ்வளோதான், சிம்பிள் மெத்தட். ஓகேங்களா? இப்போ வந்து ஃப்ரண்டிலோனா ஃப்ரண்டிலோ நம்ம வச்சு பார்த்துக்கலாம். புரியுங்களா? இப்படி தான் ஒரு 2D ஸ்கெட்சை நம்ம ட்ரா பண்ணணும். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த 2D command, அதுக்கப்புறம் 3D command, அப்படியே ஒன் பை ஒன்னாக இந்த டுட்டோரியலை நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் அடுத்து வந்து கிளியர் பண்ணுறேன். ஓகேங்களா? மறக்காமல் நம்ம Engineer Drawing Solution சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.